இப்போ ஆப்ஷன் இருக்குது, ஆஃபர் இருக்குது, இப்போ போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து அக்செப்ட் பண்ணலாமா பண்ண வேணாமா அப்படின்றது தான். இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ விரயம் ஆகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு லாபமாக இருக்கும். புத்தி கெட்ட தன்மையில் தான் நீங்கள் முடிவெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள். அப்போ நீங்கள் யாராவது ஒருத்தர் ஆலோசித்து எடுத்தீங்கன்னு வச்சுங்க, அது சூப்பரான முடிவாக இருக்கும், சரியான முடிவாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் வருகின்ற பிப்ரவரி மாதம் ஒவ்வொரு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட சுப அசுப பலன்களை இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கு, இனி கொடுக்க போகுது. அதாவது இந்த பிப்ரவரி மாதத்தில் நீங்கள் எந்த மாதிரியான தன்மையில் இப்போ அட் ப்ரெசண்ட் இருக்கீங்க, அதே நேரத்தில் எந்த மாதிரியான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண போகிறீங்க, அது உங்களுக்கு சாதக பாதக தன்மைகளை தருமா அப்படின்றத பார்ப்போம். அந்த வரிசையில் பார்க்குறப்ப பிப்ரவரி ஒன்றாம் தேதி அப்படின்ற பார்க்குறப்ப கிரக நிலைகள் அப்படின்றது அந்த ராசி கன்னியா ராசியில் தான் உதயமாகுது. ஹஸ்த நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கார். லக்ன புள்ளின்றது துலாத்தில் விழுது. லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல தான் சந்திரன் மற்றும் கேது. சந்திரன் கேது இருக்கிறதுன்றது மோரலஸ் இந்த பிப்ரவரி மாதன்றது தோராயமாக அனைவருக்குமே ஒரு நெகட்டிவ்னு சொல்ல முடியாது, எதுலையுமே ஒரு விரக்தி தரதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். ஏன்னா சந்திரன் கேது இணைவுன்றது ஒன்று எக்ஸ்ட்ரீம் லெவல் ரெண்டையுமே எடுத்துகிட்டு போவோம் மனோரீதியாக. அதாவது ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப டிப்ரெஸ்ஸாக ஒரு விஷயத்தை சாதாரணமாக பார்க்குறது எப்படி, அதை ரொம்ப இன்வால்மெண்ட் பண்ணி பார்க்குறதுன்றது ஒன்று. அதாவது ஒரு ரகம். அதாவது ஒரு சாதாரண அப்படி கேஷுவலாக அப்படி பா பார்த்துட்டு போகிறது ஒன்று, இல்லை இன்டெப்த்தாக அப்படியே அது என்ன தான் நடக்குது, அது என்ன தான் இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையுமே உப்புக்கு சப்பு பொறாத விஷயமா இருக்கும். அதை கூட ரொம்ப டீட்டெயிலாக நீங்கள் பார்க்கக்கூடிய தன்மையில் இருக்கும். இல்லை எதையுமே வெறுத்து விட்டேந்தியாக பார்க்குறதுக்கான வாய்ப்புகளையும் கொடுக்கும். அதாவது சட்டையே பண்ணாத தன்மையில், அதாவது என்ன அதெல்லாம் அப்படின்ட்டு பாணியில் நீங்கள் அதை கேர் கூட பண்ண மாட்டீங்க. அது இன்டர்னல் லைஃபாக இருக்கட்டும், எக்ஸ்டர்னல் லைஃபாக இருக்கட்டும், ஒரு கேரியராக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் விரக்தி, இன்னும் சொல்லப்போனால் எல்லாத்துலேயுமே விரக்தி எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது கொஞ்சம் இப்போ எப்படி ஒவ்வொரு ராசிகளையும் பாதிக்க போகுதுன்னு பார்க்குறப்ப, அடுத்து இந்த லக்னத்திற்கு அப்படின்றப்ப அந்த தோற்ற புள்ளிக்கு மூணாம் இடத்துல தான் புதன், செவ்வாய், சுக்கிரன், அதாவது தனுசில். நான்காம் இடத்துல சூரியன், ஐந்தாம் இடத்துல உங்களுக்கு சனி, ஆறாம் இடத்துல ராகு, ஏழாம் இடத்துல குரு. இது ஜாதக கிரகநிலை இந்த கோச்சாரத்துக்கு, கோச்சாரத்துக்குனாக்க இந்த பிப்ரவரி மாதம் பிறப்புக்கு. இத்தகைய தன்மையில் மகர ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட சுப சுப பலனை இந்த பிப்ரவரி மாதம் தரப்போகுது அப்படின்னு பார்க்குறப்ப, ராசிக்கு ஒன்பதாம் இடம் தான் இப்போ அட் ப்ரெசண்ட்டு ப்ளே பெரிய அளவில் நடக்குது. ஒன்பது என்ன அப்படின்னம்னாக்கா அதிக பயணிக்கிறதோ அல்லது ஜாப் வைஸ் மாறுறதோ அல்லது ஜாப்லேருந்து வெளியே வர்றதோ இந்த மாதிரி தன்மை. அதாவது ஒரு தொழிலேருந்து அல்லது புது தொழிலில் இறங்கிறதுக்கு வாய்ப்பு, அல்லது வேலைன்னா வேலையில் ப்ரொமோஷனோ அல்லது ஏதோ ஒரு வேறு கேட்டகரியில் இப்போ இருக்கிறத விட அடுத்த லெவல், அதாவது கொஞ்சம் ஃபார்வேர்டாக, அதாவது இப்போ இருக்கிறத விட கொஞ்சம் பெஸ்ட்டு. இப்போ இருக்கிறது ஒரு ஒரு ஸ்லாபில் இருக்கீங்கனாக்கா அடுத்த லெவலில் போகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது டைம்.
ஆனால் திடீர்னு சில இடங்கள்லேருந்து நம்ம கலட்டப்படுறோம். சில இடங்களில் கலட்டப்படுறோம்னாக்கா ஒன்பது வந்தாலே எப்படின்னாக்கா வீண் விரயங்களையும் கொடுக்கும், அலைச்சலையும் கொடுக்கும், நம்மளை மீட் அவுட் பண்ணி நம்ம நிரூபிக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் தரோம். இந்த இடத்துல என்ன, நான் ஒன்றும் பண்ணல, நான் எதையும் செய்யலை, நான் வந்து சரியானவன் தான், எனக்கான திறமை இருக்குது, எனக்கான தகுதி இருக்குது, எனக்கு எதை தரலாம், அல்லது நான் என்னோடய கேட்டகரியில் இவங்கெல்லாம் என்னை விட லோயரான பீப்புளெலாம் நீங்கள் வந்து அப்பாயிண்ட் பண்ணுறீங்க அல்லது பண்ணுறாங்க. நீங்கள் டைரெக்டாக அவங்கள்ட்ட ப்ளேம் பண்ண முடியாட்டியும் உங்களுடைய கொலீக்ஸ் கூடயோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ இல்லை ஃபேமிலிக்குள்ளேயோ ஷேர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா இந்த நேரம் உங்களை விட கம்பேர் பண்ணுறப்ப ரொம்ப ரொம்ப டெப்த்தான நாலேஜே இல்லாத தன்மை, ஸ்கில்லே இல்லாத தன்மை இந்த ஆளுகளுக்கு தான் இப்போதைக்கு சர்வைவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. அதனாலேயே சில இடங்கள்ல என்னன்னாக்கா நீங்கள் வந்து வேணாம், இந்த ஜாபு நமக்கு செட் ஆகாது, அல்லது இந்த ஜாபில் நம்ம ப்ளே பண்ண முடியாது, இனிமேலும் இனிமேலும் இதில் பயணித்தோம்னாக்கா நமக்கு இதில் அங்கீகாரம் கிடைக்காது, அல்ல எப்போ நம்மளை தூக்குவாங்க, எப்போ நம்மளை விரட்டுவாங்க அப்படின்னு தெரியல. இந்த மாதிரி தாட்டு ஓடிட்டுருக்கும். ஏன்னா இப்போ உங்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் பிரகாசமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு பார்த்தோம்னா எண்ட் ஆஃப் the period, இப்போ பிகினிங் தான், இப்போ ஆசிலேஷன் மைண்ட் வைஸ் வந்துருச்சு. இப்போ ஆல்ரெடி பாஸ்ட்டு ரெண்டு மூணு மாதமாக இருந்தது, இப்போ பெரிய அளவுலேயே உங்களுக்கு ப்ளே. இப்போ ஆப்ஷன் இருக்குது, ஆஃபர் இருக்குது, இப்போ போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து அக்செப்ட் பண்ணலாமா பண்ண வேணாமா அப்படின்றது தான். ஏன்னா இன் ஃப்யூச்சர் ஆறாம் பாவம் தான் வேலை செய்ய போகுது. எந்த ரீசன்லையாவது ஒரு ரீசனை உங்களுக்கு சொல்லி உங்களை நெக்லெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஆறாம் பாவன்றது ஒன்பதுக்கு ஆறுன்றது பத்தாம் இடமாக தான் செயல்படும் உங்களுக்கு. ஒன்பதாம் இடத்துக்கு ஆறாம் இடம்ன்றது பத்தாம் பாவன்றப்ப வேலை வழி ஒரு பெரிய மாற்றத்தை இது வரைக்கும் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னாக்கா அலைச்சலாக இருந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிங்க. இப்போ இல்லை இங்கே விட எனக்கு கொஞ்சம் தூரத்தில் தான் வேலை வருது, கொஞ்சம் தூரத்தில் தான் இந்த ஒரு டிரான்ஸ்ஃபர் நடக்குது, அல்லது இந்த கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற செக்டாருக்குள்ளே நான் போனேனாக்கா நல்லா, இன்னும் சொல்லப்போனால் களம் தாண்டிய களம் மாறிய பிளேயர்லாம் ப்ளே பண்ண போகிறீங்க நீங்கள். எப்படின்னாக்கா இது வரைக்கும் ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருப்பீங்க, அல்லது இது வரைக்கும் ஒரு ஜாபில் இருந்திருப்பீங்க. என்டையர்லி ஜாப் வைஸே ஃபுல்லாகவே மா மாற்றம். இப்போ இது வரைக்கும் பண்ணதை விட புதுசாக பண்ணுறதுக்கான வாய்ப்பு. ஒன்று அடிஷ்னலாக பண்ணுவீங்க, இல்லைனாக்கா அதை விட பெருசாக பண்ணுவீங்க, அல்லது புதுசாக பண்ணுவீங்க. இந்த மாதிரி தன்மையில் நீங்கள் இந்த மாதம் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்றது உங்களுக்கு மிகப்பெரிய பாசிட்டிவான விஷயந்தான். ராசிக்கு அந்த ஒன்பது கூடிய புதன் பார்த்திங்கனாக்கா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல தான் இருக்கார். யாரோட சேர்ந்துருக்காருன்னா உங்கள் சுகாதிபதி ப்ளஸ்ஸு உங்களுடைய லாபாதிபதி அவர் சேர்ந்து தான். இப்போ எவ்வளோ கவலை விரயம் ஆகுதோ அவ்வளோ கவலை உங்களுக்கு லாபமாக இருந்தோ, அல்லது லாபமாக வரதெல்லாம் விரயமாகறதுக்கான வாய்ப்புகள். அப்போ நீங்கள் ஏர்ன் பண்ணுறது பூராமே ரீஇன்ஸ்டால் பண்ணுறதுக்கு அல்லது ரீஇன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் பயன்படும் இந்த காலகட்டங்கள். அப்போ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இந்த டைம் வந்து நான் ஒரு ப எடுத்து தனியாக வைக்கிறேன், இந்த பிஸ்னஸ்லேருந்து எடுக்கிறேன், இந்த தொழிலேருந்து எடுக்கிறேன், என்னோடய சேமிப்புலேருந்து எடுக்கிறேன், இப்படிலாம் இருக்கவே தேவையில்லை. ஏன்னா ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டு ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டு ரீஇன்வெஸ்ட்மெண்ட் தான் எப்பயுமே. இதுலேருந்து நீங்கள் எடுத்து இப்போ தெளிந்த தன்மையில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஆறு குடையனும் அதே புதன் தான், ஒன்பது குடையனும் அதே புதன் தான், ரெண்டு பேரும் சேம். அப்போ புத்திசாலித்தனமான தன்மையில் உங்களுடைய யூகத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய தன்மையில், ஏன்னா செவ்வாய் சுக்கிரன் புதன், செவ்வாய் சுக்கிரன் புதன்றது உங்களுக்கு நான்கு ஐந்து ஆறு குடையவர் பன்னெண்டாம் இடத்துல. அப்போ சிந்தையில் ஒரு சின்னதாக தடுமாற்றம் தான் இருக்குது. ஏன்னா சனியோட பார்வை மூணாம் பார்வையாக உங்களுக்கு செவ்வாய் பார்வையிடுறது மூணாம் இடத்தை, அதாவது உங்களுடைய சுகஸ்தானத்தை. உடல்நல ரீதியாக கொஞ்சம் லேசினஸ் இருக்குது, உடல் நலம் ரீதியாக கொஞ்சம் அது அன்கம்ஃபர்ட்டாக இருக்குது. எப்படின்னு ஒரு சலிப்பு தான், வேறு ஒன்றும் இல்லை. அதாவது இதை கடந்து போயிடுவோமா, இதை தாண்டி போயிடலாமா, அல்லது இந்த ஜாப் ஆஃபரை ரிஜெக்ட் பண்ணிடலாமா, அல்லது இதை அக்செப்ட் பண்ணால் எனக்கு இவ்வளோ பெனிஃபிட் கிடைக்குமா அப்படின்றதெல்லாம் மனசில் தான். மன ஓட்டங்கள் தாங்க. ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி ஆறாம் இடத்தோட சம்மந்தப்பட்டாலே அது ஒரு மன ரீதியாக ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். அதில் தெளிந்தீங்கன்னாக்கா நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா நல்ல ஒரு அட்வைசர், அது ஃபேமிலியாக இருக்கலாம், அல்லது ஃப்ரெண்டாக இருக்கலாம், அல்லது ஒரு உங்கள் ரொம்ப வெல்விஷராக இருக்கலாம். அவங்கள்ட்ட வந்து ஷேர் பண்ணுங்கள். யாராக இருந்தாலும் சரி அவங்கள்ட்ட ஷேர் பண்ணிங்கனாக்கா அவங்க அடாப்ட் பண்ணுங்கள். அவங்களுடைய தன்மையில் நீங்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை கீப்பப் பண்ணுங்கள். உங்களுக்கு சக்ஸஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்குது. எனக்கு உங்களுக்கு இந்த டைம்ன்றது இந்த பிப்ரவரி மாதன்றது பாஸ்ட்டும் ப்ரெசண்ட்டுமே ஒன்பதும் ஆறும் தான்றப்ப ஒரு களத்துலேருந்து அடுத்த களத்துக்கு மாறுறதோ. இன்னும் சொல்லப்போனால் ஒன்பதாம் இடம் அந்த சந்திரன் இருக்கார் பார்த்தீங்களா, அவரும் ஏழு குடையவனும் சேர்ந்து தான் ஒன்பதில் இருக்கான். யாரோட சேர்ந்துருக்காருனாக்கா அந்த இடத்துல கேது, கேது சந்திரன் சேர்க்கை அது ஒன்பதில் நடக்குது அப்படின்னம்னா குழப்பமான தன்மையும் நிறைய கோயில் குளம் சுற்றுறதும், அல்லது ஏதாவது ஒரு யார்கிட்ட போனால் இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், அல்லது யார்கிட்ட கேட்டோம்னா இதுக்கு ஒரு கைடு கைடன்ஸ் கிடைக்கும், அல்லது யார்கிட்ட போனால் இந்த மாதிரி தாட்லாம் நிறைய ஓடும். அப்போ ஒரு தெளிவை தன் தெளிந்த தன்மை. இன்னும் சொல்லப்போனால் சந்திரன் கேது அப்படின்றது, கேது ஒரு ஞானக்காரகன், சந்திரன்றது ஒரு மனக்காரகன். மனமும் ஞானமும் சேர்ந்தால் என்ன ஆகும்? ஏதாவது ஒரு விஷயத்த ஒன்று மூடத்தனமாக இருக்கும், மூடத்தனமான நம்பிக்கையில் கடைபிடிக்க வைக்கும், இல்லை எக்ஸ்ட்ரீமான லெவலை சிந்திக்க வைக்கும். இந்த ரெண்டு லெவல், ஒன்று விஞ்ஞானத்தை பேசும், அல்லது அஞ்ஞானத்தை பேசும், அல்லது விஞ்ஞானத்தை பேசும், அல்லது நாத்திகம் பேசும். பேசுனா சாமி இருக்குன்னு டெப்த்தாக பேசும், இல்லைன்னா சாமி அறவே இல்லைன்னு ரொம்ப டெப்த்தாக பேசும். ரெண்டு ரெண்டு எக்ஸ்ட்ரீமு. பட் உங்களுக்கு அது ரொம்ப கைவந்த கலை. அதாவது ஒரு ஒரு நம்பிக்கையில் நீங்கள் பயன் பண்ணிக்கிங்க உங்களை நீங்களே. அதாவது ஒரு பரிகாரமாக இருக்கட்டும், ஒரு கோயில் குளமாக இருக்கட்டும், ஒரு ஏதாவது ஒரு விஷயங்களாக இருக்கட்டும், ஒரு அதாவது நம்ம அருவத்தன்மை, அதாவது நமக்கு நம்மளையும் தாண்டி ஒரு சக்தி இருக்குது, நம்மளையும் தாண்டி ஒரு விஷயங்கள் இருக்குது, அதை வந்து இப்படியெல்லாம் இயக்குது, இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு ஒரு உண்மைத்தன்மை உங்களுக்கு உணர உணர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். முன்ன இருந்த டைமுக்கும் இப்போ இருக்கிற டைமுக்கும் என்டையர்லி டிஃப்ரெண்ட்டு. இப்போ என்னென்னா எல்லாத்த பார்த்தாலும் ஒரு ஏதோ ஒரு வெளிச்சம், ஏதோ ஒரு நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கிற மாதிரி லைஃப்பில் ஒரு, அதாவது இது வரைக்கும் ட்ராவல் பண்ணன்றதை காட்டிலும் இனிமேல் என்னென்னா ரொம்ப ரொம்ப இதுதான் பாதை என் பாதை அப்படின்றது செலக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது ஜட்ஜ்மெண்ட்டு டிசைட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள். அதாவது வாய்தா வாங்கிட்டு தள்ளிக்கிட்டே போகாமல், சரி இந்த வாய்தாவோட இதை நிறுத்துவோம், அல்லது இந்த வாய்தாவோட முடிச்சிருவோம், அல்லது வேணாம் இது, அல்லது வேணும் இது அப்படின்னு ஒரு கன்க்ளூஷன். இது வரைக்கும் தடுமாறினது வேறு. ஆனால் தடுமாற்றம் மற்ற தன்மையில் இப்போ கன்க்ளூஷனுக்கு முடிவுரைக்கு, அதாவது கமா போட்டே வந்திருக்கோங்க நிறையா விஷயத்தை, நிறையா பிரச்சனைகளை. இப்போ ஃபுல் ஸ்டாப்னு ஒன்று வச்சிங்கன்னா தான் கம்ப்ளீட் ஆகும். அந்த எஸ்ஏவாக இருக்கட்டும், பேராகிராஃபாக இருக்கட்டும், ஒரு பேஜாக இருக்கட்டும், உங்களுடைய எதுவாக இருந்தாலும் உங்களுடைய ஆக்டிவிட்டீஸ், எந்த ஆக்டிவிட்டீஸாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக இருக்கட்டும், பாசிட்டிவாக இருக்கட்டும், ஒரு விஷயத்துக்குள்ளே வருவீங்க, அது சக்ஸஸாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா எந்த முடிவு எடுத்தாலும் கரெக்டாகவே இருக்கும். ஏன்னா ஐந்து குடையனும் ஆறு குடையனும் நான்கு குடையனும் சேர்ந்து தான் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல நிறைய அலைச்சல்கள் இருக்கும். நிறைய விஷயங்களில் நிறைய பேர்கிட்ட ஷேர் பண்ணி பெறப்பட்ட ஒரு தீர்ப்பாக இருக்கும். இதெல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் முடிவு வரத்துக்கு சரியானதாக இருக்கும். இது திருமணம் தொடர்புடைய விஷயங்களில் எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படின்னம்னாக்கா, மறுமண திருமணங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இது அரேஞ்ச் திருமணங்கள் அப்படின்றது குரு இப்போ இருக்கிறது நான்காம் இடத்துல இருக்கார். நான்காம் இடத்துல இருந்தாலும் அவர் ஐந்தாம் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு கன்க்ளூஷன் இந்த அரேஞ்ச் திருமணம் அப்படின்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போதைக்கு என்னன்னாக்கா இந்த காதல் திருமணம் இப்போ பண்ணுறவங்க எப்படி பண்ணுறாங்க, இப்போ சக்ஸஸாக இருக்குமானாக்கா அவங்களுக்குள்ள சின்னதாக கருத்து வேறுபாடு ஓடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா ஐந்து ஆறு சம்மந்தப்பட்டாலே அவங்களுக்குள்ள ஒரு குழப்பம், அவங்களுக்குள்ள ஒரு சந்தேகம், அவங்களுக்குள்ள ஒரு பிரிவு ஆர்டிஃபிஷியலாக பண்ணி வச்சுக்குவாங்க. எதையோ எப்பயோ கேட்ட செய்திகளையோ அதெல்லாம் லிங்க் பண்ணி இப்போ டெலிவரி பண்ணுறக்கோ உங்களுக்குள்ளவே ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே ஒரு சின்னதாக ஒரு நெருடல் அது. ஆனால் சமாளிச்சிருவீங்க நீங்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் லக்னசார்ன்றது யார், லக்னாதிபதி யார் யார் உங்களுக்கு? அவர் சனி தான். சனி அட் ப்ரெசண்ட்டு ராகு சாரத்தில் மூணாம் இடத்துல. அப்போ மேட்ச் பண்ணுறதுல மிகப்பெரிய கில்லாடி. ஏன்னா ராகு மூணாம் இடத்துல தான் இருக்கார், புதன் சாரத்தில். அப்போ புதனும் உங்களுக்கு ஆறு ஒன்பது குடையவர் தான். அப்படின்றப்ப இந்த இடத்துல மேட்ச் பண்ணி யாரை யாரை எப்படி எப்படி சமாளிக்கணும்னு இந்த வித்தை உங்களுக்கு கைவந்த கலை, அது உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணி தரும். கவலையே தேவைப்பட தேவையில்லை. அப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே பெருசாக பிரச்சனைன்றது வராது. வந்தாலும் அதை எப்படி சால்வ் பண்ணணும், யாருக்கு எந்த முகத்தை காட்டணும், இவருக்கு எந்த முகத்தை காட்டணும், இவருக்கு எந்த முகத்தை காட்டணும், இவருக்கு அப்படின்னு ஃபேமிலி மெம்பருக்குள்ளேயும் சரி, ஆஃபீஸ்லேயும் சரி, உங்களுடைய நட்பு வட்டாரத்துலையும் சரி, உங்களுடைய மனைவிட்ட எதை சொல்லலாம் எதை சொல்ல வேணாம், அல்லது அவங்களுக்கு எவ்வளோ தூரம் இடம் கொடுக்கலாம் இடம் கொடுக்க வேணாம், அல்லது அவங்களுடைய அட்வைஸ் எவ்வளோ தூரம் எடுத்துக்கலாம் எடுத்துக்க வேணாம், அதெல்லாமே கன்க்ளூஷன் எல்லாமே இதெல்லாம் கிளியர் கட்டாக இருக்கிறது பெஸ்ட்டு. எப்பயுமே எல்லாத்தையும் விட்டுட்டு கடைசியில் அவங்க கையில் சிண்டு போனதுக்கப்புறம் நம்ம வந்து பதறிக்கிட்டே இருப்போம். இது என்ன ஆகுமோ என்ன ஆகுமோ, என்ன சொல்ல போகிறாங்களோ என்ன சொல்ல போகிறாங்களோ, ஏ இப்போ நான் வந்து இந்த சூழ்நிலை காரணமே என் வாய் தானே. ஏன்னா உங்கள் வாயில் ரெண்டாம் இடத்துல சனி அப்படின்றப்ப சனி என்ன பண்ணும், எதையாவது ஒன்று சொல்லி தொலைச்சிரும், பொய் சொல்லணும். சனி ரெண்டில் இருந்தால் நிறைய பொய் வரும். செவ்வாய் இருந்தால் ஏதாவது தேவைக்குன்னா தான் பொய் சொல்லும். ஆனால் இந்த இடத்துல சனி ரெண்டாம் இடத்துல அது ராகு சாரப்பட்டப்ப நுட்பமான விஷயங்களை சில விஷயங்களை சமாளிக்கிறதுக்காக பொய் சொல்கிறது உங்களுடைய தன்மைன்றது இல்லாமல் எதுக்கெடுத்தாலும் இது அவங்களுக்கு தேவையில்லை, இவங்களுக்கு அது தெரிய வேணாம், இந்த மாதிரி தன்மையிலேயே போயிட்டுருக்கும். நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அது கிளியர் கட்டே வரும். ஏன்னா இந்த இடத்துல ஐந்து ஆறு கெட்டு போய் கிடக்கு. ஐந்தாம் அதிபதி யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் வந்து புதனோடு சேர்ந்துருக்காரு. அது சுக்கிரன் யார் சாரத்தில் இருக்கார் அப்படின்னம்னாக்கா அவர் சூரிய சாரத்தில் இருக்கார், உங்களுடைய எட்டுக்குடைய சாரம். அப்போ இந்த இடத்துல புத்தி கெட்ட தன்மையில் தான் நீங்கள் முடிவெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ நீங்கள் யாராவது ஒருத்தர் ஆலோசித்து எடுத்தீங்கன்னு வச்சுங்க, அது சூப்பரான முடிவாக இருக்கும், சரியான முடிவாக இருக்கும். ஜஸ்ட்டு உங்களுடைய வெல்விஷரை பாருங்கள். அல்லது உங்களுக்கு யாரையும் கேட்க விரும்பலைங்க அப்படின்னா உங்களுடைய உங்கள் ஜாதகத்தை போய் ஏதாவது ஒரு அஸ்ட்ராலஜர்ட்டையாக பாருங்கள். உங்களுடைய உண்மையாக பரிகாரம்லாம் சொல்லாமல் கோயில் குளம்னு சொல்லிட்டு ஏதாவது டைவெர்ட் பண்ணி விடாமல் நம்ம எதுக்காக போனோம்னாக்கா அதை விட்டுட்டு வேறு ஏதாவது சொல்லிவிட்டு அது ஆய் அவருக்கு ஈஸி பரிகாரம் சொல்கிறது, இதை பண்ணிட்டு வாங்க சரியாக போகுன்றது. பண்ணிட்டு வாங்க சரியாக போகுனாக்கா அது சரியாக ஆகுமா ஆகாதான்னு யாரும் கேரண்டியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. எழுதி போட்டு கழுத்து போட்டு கொடுக்கனாக்கா அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்ன்றது அந்த தசா புத்தி அதில் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கணும். அந்த புத்தி இந்த த தன்மையில் முடியணும், அந்த புத்திக்கு அதுக்கப்புறம் நல்லா இருக்கணும். அந்த அளவுக்கு அது புரிஞ்சுக்கிற தன்மையிலையோ அது சொல்கிற தன்மையில இருந்தால் மட்டும்தான் அது சொல்கிறதே முடியும். அதை விட்டுட்டு இது இங்கே போங்க அங்கே போங்க அதை செய்யுங்க இதை செய்யுங்கனாக்கா அது செய்யலாம் போகலாம் எல்லாம் ஒன்றும் இல்லை. டைமும் போகும் காசும் போகும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் வந்ததை வரவில் வைப்போம், சொன்னதை செலவில் வைப்போம் அப்படின்றது மாதிரி போயிடுவார். அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. பட் நீங்கள் ஒரு நல்ல ஒரு இப்போ என்ன ப்ராக்டிக்கலாக இருக்குது, என்ன சயின்டிஃபிக்காக இருக்குது, என்ன ஒரு பிளானட் வைஸ் நமக்கு என்ன மாதிரியான தன்மையில் இருக்குது, அதாவது இதை ரிலீஜியஸ் பர்பஸில் அஸ்ட்ராலஜி பார்க்காதீங்க. எப்பயுமே அஸ்ட்ராலஜியை பார்க்கணும் அப்படின்னம்னாக்க இது ஒரு அஸ்ட்ரானமி, இது கிரகங்கள், வானியல். வானியல் தத்துவன்றது ஒரு ஃபிலாசபி, ஒரு கெமிஸ்ட்ரி மாதிரி தான். ஒரு கணவனும் மனைவியும் அதுக்கு அவங்களுக்குள்ள காதல் வருது, ஒரு அன்பு வருது. காதலும் காமமும் ஒன்று ஒன்று வெவ்வேறு தன்மை, ஒவ்வொன்றுக்கும் மூமெண்ட்ஸ் வெவ்வேறு மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற வேதியியல் மாற்றம், மனோநிலை மாற்றம்ன்றது வேறு தன்மையில் இருக்கும். அப்படின்றப்ப இந்த கிரகங்களுடைய தாக்கமும் அதே மாதிரி தான், அதோட கதிர்களும் அதே மாதிரி தான், அதோட வைப்ரேஷனும் அதே மாதிரி தான். அப்போ ஒரு செவ்வாயும் சனியும் சேர்ந்து ஒரு நாலாம் பாவத்தில் இருந்தால், அல்லது நாலாம் பாவத்தை பார்த்தா, அல்லது ஏழாம் பாவத்தை பார்த்தா அது என்ன மாதிரியான தீய தீய வினைகளை தரும், எந்த மாதிரியான அவங்களுடைய கேரக்டர் வைஸ் டிசைன் பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் சொல்ல முடியும். அதை வச்சுக்கிட்டு நம்ம வந்து இன்னார் கிளியராக இருக்கும். அதாவது இவரா இப்படியா அப்படின்னு வெ வெள்ளை வெள்ளையேன்னு இருப்பாங்க. வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டவங்களோ வெள்ளை உள்ளவங்க உள்ளவங்க கிடையாது. அதே மாதிரி கருப்பு சட்டை கருப்பு வேட்டி போட்டவங்களாம் கருப்பு எண்ணம் கொண்டவங்க கிடையாது. ஏன்? அப்போ அடையாளப்படுத்துறதுன்றது வேறு, அவங்களுக்குள்ளே இருக்கிறது அங்கமாய், அந்த அங்கத்துக்குள்ளே இருக்குது பார்த்தீங்களா, அங்கமாக அவங்க மனசு, அது நிலைப்பாடு வேறு. அப்படின்றப்ப ஒவ்வொரு பிளானட் வந்து பிளானட்டாக பார்க்குறப்ப அது டீட்டெயிலாக, ஏன்னாக்கா இப்போ சொல்கிற எந்த ஒரு பரிகார முறைகளும் எந்த ஒரு ஆலய முறைகளும் இந்த முன்னோர்கள்னு இந்த ஜோட நூல்களை எழுதுனாங்க பார்த்தீங்களா? பாராசரோ, காளிதாசரோ, கல்யாணவர்மரோ, மந்திரேஸ்வரரோ, மூல நூல்கள்னு அவங்க யாருமே எங்கேயுமே எழுதப்படல. இடைச்சொற்கள் நம்முடைய திருப்திக்காக செய்ய செய்யப்பட்ட விஷயங்கள். அதை வந்து நம்ம என்னென்னா அதுதான் நடக்குமானாக்கா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து எப்பவுமே நம்பினோருக்கு நடராஜன், நம்பாதவருக்கு யமராஜன் மாதிரி. அதாவது திங்க் பாசிட்டிவ், டன் பாசிட்டிவ், அவ்வளோதான். நல்லதை நினை, நல்லதை நடக்கும் அப்படின்னு எப்போ அது ஒரு அது வந்து ஒரு அறிவியல் பூர்வமான தன்மை கிடையாதுல்ல. நம்ம ஒரு விஷயத்தை வந்து நல்லதை நினச்சா நல்லது நடக்கும், கரெக்டு. ஆனால் அவசியம் இல்லை, நல்லது தான் நடக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஒரு ஜெயிலில் உட்காந்துருக்கான் ஒருத்தன், பல குற்றங்களை செஞ்சவன் ஜெயிலில் உட்காந்துருக்கான். ஜெயிலில் உட்காந்துட்டு அவன் நல்லது நினைக்கிறான்னு வச்சுங்க. அவன் என்ன நல்ல மரத்தில் செஞ்ச கயிறுலையும் நல்ல மரத்தில் செஞ்ச மரத்துலையும் தான் தூக்கு போடுவாங்களா? கிடையாது. ஈவனாக அவனுக்கு செஞ்ச கர்மாக்கு, அவனுக்கு செஞ்ச காரியத்துக்கு அதுக்குண்டான தண்டனை, அவ்வளோதான். அப்போ எல்லாரும் ஆளாக டிசைடு, உங்களுடைய கர்மா டிசைட் பண்ணிடும் உங்களுடைய லைஃப்பை, உங்களுடைய வாழ்வியல் தன்மையை. உங்களுக்கு எப்படிப்பட்ட வேலை வரணும், எப்படிப்பட்ட மனைவி வரணும், எப்படிப்பட்ட கணவன் வரணும், எப்படிப்பட்ட பிள்ளைகள் வரணும், எப்படிப்பட்ட பேரண்ட்ஸ் வரணும், all are decided by karma. Already நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்களோ, முற்பகல் செய்தின் பிற்பகல் விளையும், அவ்வளோதான். இதில் நடுவில் யார்? நடுவில் இந்த கோட்பாடுகள் யார்? உங்களோட அப்படியே காயம்பட்ட புண்ணுக்கு அப்படியே மயில் இருக்கிற அப்படியே மருந்து தடவுற வேலை, அவ்வளோதான். காயம் சரியாகிறதுக்கு டைம் விட்டாலே போதும், அது தானாக ஆறும். இப்போ மேலுக்கு நீங்கள் காயம் பண்ணால் மருந்து போடுறீங்க, இந்த தோலுக்கு உள்ளே காயமானா என்ன பண்ணுறீங்க? மருந்தே போட முடியாது. ஆனால் ரியலாகவே பாடிக்கு என்ன கண்டிஷன்னா ரெண்டு மணி நேரத்துலேருந்து ரெண்டு நாளுக்குள்ளே எந்த விதமான காயமாக இருந்தாலும் தானாக சரி பண்ணிக்கக்கூடிய கெப்பாசிட்டி சுரபிகள் தானாக சுரந்துடும், புரியுங்களா? அது போல் தான் என்னென்னா அப்போ அந்த டயத்தை கொடுக்கணும் நம்ம, அவ்வளோதான். அதுக்கு ரெஸ்ட் பண்ணக்கூடாது, ரெஸ்ட் பண்ணக்கூடாது, அவ்வளோதான். அப்போ நீங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடந்தாலே சரியாக போயிடும். அப்போ எந்தெந்த முடிவுகளை நம்ம எடுக்கணும் அப்படின்றப்ப யாராவது ஒருத்தரை அவங்களுக்கு மட்டும் ரியலாக இருங்க. எல்லாத்துக்கிட்டையும் உங்களுடைய நடிப்பு முகத்தை காமிச்சா கூட யாராவது ஒரு ஃபெல்லோவை எடுத்துக்கிட்டு அவங்கள்ட்ட நீங்கள் முடிவாக இருங்க. அவங்க உங்கள் நம்பகத்தன்மையான ஆளாக இருக்காங்களான்னு பார்த்துக்குங்க. ஏன்னா இந்த இடத்துல ஏழு குடையவன் ஒன்பதில் இருக்கார், புதன் பன்னெண்டில் இருக்கார் அப்படின்றப்ப திருமணம் மட்டும் அரேஞ்சு திருமணங்கள் உங்களுக்கு மூணு குடையவன் நாலில் இருக்கா, அது ஜஸ்ட்டு ஒரு மே மாதத்துக்கு அப்புறம் ஸ்கிப் பண்ணுங்கள், அது நல்லாயிருக்கும். ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ண திருமணங்கள் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஏழு குடைய சந்திரன் அவர் இருக்கிறது ஒன்பதில் இருக்கார், அது காரிய சித்தி தரும். இப்போ வந்து அழகான திருமண வாழ்க்கையை அமைச்சு தரும். இந்த டைம் அப்படின்னு ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அது முடிஞ்சிடும் அழகாக. மறுமண திருமணங்களுக்கு உண்டான காலகட்டன்றது ஏழு ஒன்பது எப்பயுமே கனெக்ட் ஆனாலே அது திருமணத்தை உருவாக்கிறோம். அது பதினொன்று கூடைய சாரம் தான் பெறார் கேது, புரியுங்களா? செவ்வாய் சாரம். அப்போ பதினொன்று ஒன்பதும் ஏழோட சம்மந்தப்பட்டாலே மறுமண திருமணங்கள்ன்றது அழகாகவே உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு இந்த இடத்துல ஐந்து அப்படின்றது சுக்கிரன். சுக்கிரனுக்கு கேந்திரத்தில் தான், அதாவது பத்தாம் இடத்துல தான் சுக்கிரன் இருக்கிற இடத்துக்கு பத்தாம் இடத்துல தான் இந்த இந்த சந்திரனுக்கு எது இணையிறாங்க அப்படின்றப்ப, அதுவும் சுக்கிரன்றது சூரியனுடைய சாரத்தில் இருக்கார். அப்போ இது மறுமணமே பார்த்திங்கன்னா திடுதிப்புன்னு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள். அதாவது எப்படின்னா நிறைய தேடிக்கிட்டே இருப்பீங்க. இந்த டைம் ஆஃப் பீரியடு பிப்ரவரி மார்ச்சில் பார்த்தீங்கன்னாக்கா டக்குன்னு ஃபிக்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது வரைக்கும் தேடி வேணான்னு ஸ்கிப் பண்ணது திருப்பி வந்து அதே அலைன்ஸு உங்களுக்கு ஃபிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் என்னென்னா இந்த இடத்துல என்னென்னாக்கா அதிகபட்சம் மறுமணத்துக்கு போகிறதுக்கான வாய் வாய்ப்புகளை ஏற்படுத்திக்காதீங்க. அது ஒரு மனம் முறிஞ்சாதான் அடுத்த திருமணத்தை நினைக்கிறதுக்கான வாய்ப்புகளாக போயிடுது. ஃபஸ்ட்டு மேரேஜில் என்னென்ன இருக்குன்றதை அனலைஸ் பண்ணுங்கள். அது வந்து ஒவ்வொன்றா எழுதிட்டே வாங்க. ஒரு டைரி எடுங்க, ஒரு பேப்பர் எடுங்க, விறுவிறுவிறுன்னு என்னென்னலாம் உங்கள் ப்ளஸ்ஸு, என்னென்னதெல்லாம் அவங்க ப்ளஸ்ஸு, ரெண்டு ப்ளஸ்ஸு மைனஸு, உங்கள் ப்ளஸ்ஸு மைனஸு, அவங்களுடைய ப்ளஸ்ஸு மைனஸு, ரெண்டையுமே எதெல்லாம் சரி பண்ண முடியும் எவ்வளோ காலத்துக்குள்ளே, அந்த கால நிர்ணயத்தை ஜோதிடம் பார்த்துடலாம். அதே நேரத்தில் எவ்வளோ காலத்தில் இதை சரி பண்ண முடியுன்றதை உங்களுக்கு உங்கள் நீங்களே யார் திருந்தணும் யார் திருந்த முடியாது, எது திருந்தலாம் எது திருந்த முடியாது, ப்ராக்டிக்கலாக யோசிக்கணும். எப்போவுமே என்னன்னாக்கா எல்லாமே குட்டாம்போக்கில், அதாவது குட்டாம்போக்கில் போகிற போகிறதும் சரி, அதே மாதிரி குருட்டு போனால் விட்டதில் பாயிறதும் சரி, லெஃப்டாக ரைட்டானு மதில் மேல் போன மாதிரி நம்ம முடிவெடுக்கக்கூடாது. ஏன்னா இதே மாதிரி அதுவும் அமைஞ்சிட்டா சிக்கலாக போயிடும். அதனால் அது கொஞ்சம் பார்த்துக்கங்க. ஏன்னா இந்த டயத்தில் உங்களுடைய அவேர்னஸ்ஸு, உங்களுடைய புத்தி தடுமாற்றம் பல விஷயங்களை நெகட்டிவாக திருப்பி போகிறதுக்கான வாய்ப்புகள் பெற்றோம். அதனால் நல்ல அட்வைசரை நல்ல அட்வைஸ் கேட்டிங்கனாலே மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு இந்த மாதம் பிப்ரவரி மாதம் மிகப்பெரிய அனுகூலமான மாதமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னம்னாக்கா கமெண்ட் பாக்ஸ்லேயே உங்களுடைய date of birth, time of birth, place of பர்த்தை போட்டு உங்களுடைய கேள்விகளையும் பதிவிடுங்க. நான் வந்து பதிலளிக்க முயற்சி பண்ணுறேன். நான் கடந்த மாதம்லாம் ஆன்மீக சுற்றுலா போனதுனால என்னால் அதிக பேருக்கு பதிலளிக்க முடியலை. இந்த வாரம்லேருந்து ஆரம்பிச்சிருவேன் பதிலளிக்கிறதுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ப்ரீஃபாக உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னம்னாக்க உங்களுடைய date of birth, time of birth, place of பர்த்தை திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். யாரும் கால் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப் பண்ணும் பட்சத்தில் நான் வந்து எங்களுடைய ஆட்கள் அல்லது நானும் உங்களுக்கு மெசேஜ் ஃபார்வர்ட் பண்ணுறேன். அது என்ன இருக்கோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், ஏதாவது ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இருந்துச்சுனாக்கா அதை பே பண்ணும் பட்சத்தில் நம்ம வந்து டீட்டெயிலாக உங்களுடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி உங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்பிடுறேன். நன்றி, வணக்கம்.